நண்பர்களே, மீடியா நண்பர்கள் எத்தனையோ பேரு, நிபுணர்கள் கூட இன்னும் கூட யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த தேர்தல்ல யாரு ஜெயிப்பாங்கன்னு. நம்மளுக்கு யாருடைய ஒப்பீனியன் போலும் தேவையில்லை, அப்புறம் எக்ஸிட் போலோடைய அவசியமும் இல்லை. நான் உங்களுக்கு ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நாடு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஏன்னா ரிசல்ட் கிளியரா இருக்கு. நான் உங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, இதை பத்தி நான் ஏற்கனவே பார்லமெண்ட்ல சொல்லியிருக்கேன். அப்ப தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாசம் டைம் இருந்தது. நான் என்ன சொன்னேன்னா, இவங்களோட மிகப்பெரிய தலைவருக்கு தேர்தல்ல போட்டி போடுற தைரியம் கிடையாது, அவங்க எனக்கு பயந்து ஓடி போயிடுவாங்கன்னு. அப்புறம் அவங்க ஓடி ராஜஸ்தானுக்கு போனாங்க. அப்புறம் அங்கே இருந்து ராஜ்யசபாவுக்கு வந்தாங்க. அப்புறம் இதுதான் நடந்துச்சு. நான் இந்த விஷயத்தை ஏற்கனவே சொன்னேன், இந்த இளவரசர் வயநாடுல தோக்க போறாருன்னு. அப்புறம் தோல்வியின் பயத்தால எப்போ வயநாடுல தேர்தல் முடிவு அடையுதோ அப்ப அவர் இன்னொரு சீட்டை தேட ஆரம்பிச்சிருவாருன்னு. அப்புறம் இப்ப இன்னொரு சீட்ல கூட அவங்க சிஷ்யர்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அமேதிஜி வருவாரு, அமேதிஜி வருவாருன்னு. ஆனா அமேதிஜி எந்த அளவுக்கு பயந்துட்டாருன்னா இந்த அளவுக்கு பயந்துட்டாரு. அவர் அங்கேருந்து ஓடி ராய்பரேலியில வழியை தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த மக்கள் சுத்தி சுத்தி எல்லாருக்கும் சொல்லுவாங்க, நீங்க பயப்படாதீங்கன்னு. ஆனா நான் இன்னைக்கு அவங்களுக்கு சொல்றேன், அப்புறம் நான் இதை என் மனசார சொல்றேன், நீங்களும் பயப்படாதீங்க, ஓடாதீங்க. அப்புறம் நான் இன்னைக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்றேன். காங்கிரஸ் இந்த தடவை முன்னைய விட குறைவான சீட்டு தான் வாங்க போறாங்க. அவங்க ஏற்கனவே குறைவான சீட்டுகளை தான் போட்டி போடுறாங்க. அப்புறம் இப்ப அவங்களுக்கு இடமும் கம்மியா இருக்கு. இப்ப நாடும் புரிஞ்சுக்குது, இந்த மக்கள் தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்காக தேர்தல்ல போட்டி போடல, அவங்க வெறும் நாட்டை பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் தேர்தல் களத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு.